ஒரு அழகி என்னை காதலிக்க சொன்னால், உந்தன் பொட்டு என்னை தொடு தொடு என்றது. உந்தன் புருவம் என்னை பார் பார் என்று நிமிர்ந்தது. உந்தன் கண்கள் என்னை கேள் கேள் என்று சைகை செய்தது. உந்தன் பார்வை என்னை காதல் காதல் என்று அழைத்தது. உந்தன் மூக்கு என்னை தினம் முனக வைத்தது. உந்தன் பற்கள் என்னை பார்த்து பார்த்து சிரித்தது. உந்தன் நெற்றி என்னை நில் நில் நின்று பார் என்றது. உந்தன் கூந்தல் என்னை வருடி வருடி விட சொன்னது. உந்தன் ஆடை என்னை அருகில் வா வா என்றது. உந்தன் கொலுசு நீ நடக்க என்னிடம் கொஞ்சி கொஞ்சி பேசியது. உந்தன் புடவை தலைப்பு என்னை புரட்டி போட்டது. உந்தன் கூந்தலில் உள்ள மல்லிகை பூ சரமோ வாசம் வீசி என்னை மயக்கியே உந்தன் அருகில் அழைத்தது. அதை முகர்ந்த பின்பே நான் திகைத்து போய் நின்றேனே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.